NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி லாக்டவுன் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ள படம் லாக்டவுன். சமூக பொறுப்புடன் கூடிய உணர்வுபூர்வமான படமாக வந்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தின் அவலங்கள், மன அழுத்தம் மற்றும் குடும்ப சூழலை யதார்த்தமாக சித்தரிக்கும் இப்படம் திரைக்கதையை கொண்டிருந்தாலும் அனுபமா வலுவான நடிப்பால் கவனிக்க வைக்கிறது. அனுபமாவின் நடிப்பு விரக்தி மற்றும் மீள்தன்மைக்கு இடையே தவிக்கும் பெண்ணாக அனுபமா பரமேஸ்வரன் மிக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கும் வனிதா கதாபாத்திரம் அவருக்கென்று எழுதப்பட்ட போல் இருக்கிறது. இரவு வேலையை மறுக்கும் சார்லி அப்பாவுக்கு பகிர்ந்து கொண்டு வேலை தேடும் அனுபமா ஒரு வேலைக்காக செல்லும் இடத்தில் தன்னை இழக்கிறார். அதன் பிறகு தன்னுடைய தோழி சொப்னாவுடன் சேர்ந்து வயிற்றில் இருக்கும் அந்த குழந்தையை கலைக்க போராடும் காட்சிகள் நெகிழ வைக்கிறது. ஜீவாவாக வரும் ராஜ்குமார் ஒருதலையாக காதலிக்க அந்த காதலை ஏற்க மறுக்கிறார் அனுபமா. லிவிங்ஸ்டன் மகள் ராஜு வேறு ஒருவரை பெற்றோருக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தை விட்டு போக லிவிங்ஸ்டன் குடும்பம் நிலை விழுந்து போகிறது. அப்படி தன்னுடைய குடும்பத்துக்கு எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று சார்லியும் அவர்கள் மனைவியும் அஞ்சுகிறார்கள். சார்லி யதார்த்தமான நடிப்பில் நம்மை கவர்கிறார். அவரது மனைவியாக நடித்திருக்கும் நிரோஷா தன் மகள் ஏதோ தன்னிடம் மறைக்கிறார் என்று அஞ்சுவதும் தொடர்பு கட்டையால் அனுபமாவை அடிக்கும் பொழுதும் மகள் தூக்கு போட போகிறாள் என்று புலம்புவதும் அவர் நடிப்பில் மெழுகிறார். நிரோஷா வரும் காட்சிகள் பிள்ளையை பெற்ற அப்பாக்களுக்கு எவ்வளவு வலி வேதனை என்பதை ஞாபகப்படுத்துகிறார். அனிதாவிடம் பேரம் பேசும் அந்த டாக்டர் செய்யும் வக்ரம் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது உண்மைதான். காமெடி நடிகர் மாறன் அபாயம் என்ற கதாபாத்திரத்தில் ஓரிரு காட்சிகள் வந்தாலும் கூட கலகலப்பை ஏற்படுத்தி விட்டு போகிறார். ஜீவாக வரும் ராஜகுமார் மெடிக்கல் ரெப்பாக வந்து சிறப்பாக நடித்துகிறார். தலைமுடி வாங்கும் அந்த கதாபாத்திரம் அனுபமா தலை சீவும் போதெல்லாம் வந்து சிக்கி சிக்கி என்று பேசி கலகலப்பை ஏற்படுத்துகிறார். மெடிக்கல்காரரிடம் சென்று அனிதாவும் சொப்பனாவும் மாத்திரை கேட்க அவர் இல்லை என்று சொல்ல காலில் விழுந்து கெஞ்சும் போதும் டாக்டரிடம் தன் குழந்தையை கலைத்து விடுங்கள் என்று அனுபமா காலில் விழுந்து கெஞ்சும் போதும் பெண்களின் வலி எப்படிப்பட்டது, குடும்பத்திற்காக என்னென்ன தியாகங்களை செய்ய தோன்றுகிறது என்று பாராட்ட சொல்லும் நடிப்பு. சமூகத்தில் நிலவும் களங்கம், பாலின பாகுபாடு மற்றும் மனநலம் குறித்து கேள்விகளை எழுப்புகிறது. பிரியா வெங்கட், இந்துமதி, ஷியாம்ஜி, லொல்லு சபா மாறன், விநாயகா ராஜ், விது, சஞ்சீவி, பிரியா கணேஷ், ஆஷா என்ற படத்தில் நடித்தவர்கள் அனைவரும் தங்கள் பங்கு சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இயக்கம் மற்றும் கதை AR Jeeva நிதானமாக திரைக்கதையின் மூலம் கதையை நகர்த்தியுள்ளார். பிரதீப் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இன்று சமூகத்தில் நடக்கும் அவலங்களை தைரியமாக சொன்னதற்காக இயக்குநரை பாராட்டலாம். அம்சமான ஒளிப்பதிவு, சக்திவேலுக்கு பாட்டுகள், பின்னணி இசை படத்தின் சூழலுக்கு பொருந்தி பதற்றத்தை அதிகரிப்பதாக அமைந்துள்ளது.
NR Raghunandan இசையில் உருக வைக்கிறார். சாபு ஜோசப் படத்தொகுப்பாளரும் ஆர்ட் டைரக்டராக ஜெயக்குமாரும் பணிபுரிந்திருக்கிறார்கள். கொரோனா காலத்தை கண்முன் நிறுத்துகிறார் ஆர்ட் டைரக்டர். நடன பயிற்சி ஷெரீப் ஸ்ரீ கிரீஷ். என இந்த படத்துக்கு தொழில்நுட்ப கலைஞர்கள் உழைத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைய கிளாஸ் வாழ்த்துகிறோம். ஒரு தவறு நடந்துவிட்டால் அதை வெளியே சொல்லும் பெண் குழந்தைகள் தன் அப்பா அம்மாவிடம் மனம் விட்டு பேச வேண்டும். எதுவாக இருந்தாலும் அப்பா அம்மா நமக்கு நன்மையை செய்வார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை இந்த படம் ஒரு பாடமாக சொல்லியிருக்கிறது. பெண் குழந்தைகளை பெற்ற அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தான் தெரியும் அந்த வழி என்பதை இயக்குனர் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.